நம்மளுடைய எலும்பை வலிமைப்படுத்துவது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமில் கால் வலி, முதுகு வலி வர்றதோட கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் இருக்கும். கர்ப்பப்பையை வலுப்படுத்தி ஸ்ட்ராங்காக வச்சுக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் நிறைய கால்சியம் சத்துக்களும் இருக்குங்க. எங்கள் அம்மா அடிக்கடி எங்களுக்கு செஞ்சு கொடுக்கக்கூடிய கருப்பட்டி உளுந்தங்களி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு முதல்ல ஒரு கப் அளவுக்கு கருப்பட்டி எடுத்து உடச்சி அதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு கால் கப் தண்ணீர் சேர்த்து கரைச்சிட்டு நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வேற ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு கருப்பு உளுந்து சேர்த்து நல்லா வறுத்துட்டு வேற ஒரு தட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். கூடவே கால் கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்து அதையுமே நல்லா வறுத்துட்டு தட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். அது ரெண்டும் நல்லா ஆறட்டும். நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு 2 ஏலக்காய் அது கூட சேர்த்துக்கிறேன். நல்லா பவுட்ரு பண்ணி எடுக்கணுங்க. இந்த மாதிரி ஒரு 7 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். தண்ணியில் கட்டி இல்லாத அளவுக்கு கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த பாத்திரத்தில் ஆல்ரெடி நான் கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ அதை சேர்த்து விட்டுட்டு நல்லா கிளறி எடுக்கணும். ஓரளவுக்கு கட்டியானதுக்கு அப்புறமா நம்ம கரைச்சி எடுத்து வச்சிருக்க கருப்பட்டி தண்ணி சேர்த்துட்டு நல்லா கிளறி எடுக்கணுங்க. இறக்க போகிற நேரத்தில் 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கிண்டி எடுத்தோம்னா சூப்பரான உளுந்தங்களி ரெடி ஆயிருங்க. இது அப்படியே சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டு சக்கரை சேர்த்து சாப்பிட்டாலும் ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க. நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.